வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, eleventh தமிழில் இயல் ஒன்றில் இருக்க நன்னூல் பாயிரத்தை தொடர்ந்து இருக்கிற ஆறாம் திணை தான் பார்க்க போகிறோம். இதுவரை நன்னூல் பாயிரம் வரை பார்த்துட்டோம். இதுதான் இயல் eleventh தமிழில் இயல் ஒன்றோட கடைசி பாட்டு. இதோட இயல் ஒன்று முடியுது. வாங்க இதில் உள்ள முக்கியமான ஒரு வரி வினாக்கள் பார்த்துடலாம். ஆறாம் திணை இதை எழுதினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ முத்துலிங்கம். ஆறாம் திணை எழுதினவங்க ஆ முத்துலிங்கம். ராபின்சன் குரூசோ என்ற நூலை எழுதினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா டேனியல் டிப்போ. ராபின்சன் குரூசோன்ற நூலை எழுதினவங்க டேனியல் டிப்போ. திருவாசகத்தையும் திருக்குறளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருவாசகத்தையும் திருக்குறளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். வெஞ்சின வேந்தன் பகை அலை கலங்கி இந்த வரி இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. உங்களுக்கு ஆடியோ க உங்களுக்கு இது கேட்குற மாதிரி இருக்கான்னு தெரியல. ஏன்னா இங்கே வந்து நாங்கள் அந்தமானில் இருக்கோம். ஃபுல்லாக ஒரே மழை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே மழை, சரியான புயல் காற்று வேறு. அந்த மழை பெய்கிற சவுண்டு தான் இறையிற மாதிரி கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெஞ்சின வேந்தன் பகை அலை கலங்கி இந்த வரி இடம்பெற்ற நூல் நற்றிணை. கடல் புறா என்ற நூலின் ஆசிரியர் சாண்டில்யன். அறிவை சாகடித்து விட்டால் மனிதன் இறந்து விடுவான் என்ற கருத்தை கூறிய நூல் பாரன்ஹீட் நானூற்று ஐம்பத்தி ஒன்று. அறுவை அறிவை சாகடித்து விட்டால் மனிதன் இறந்து விடுவான் என்ற கருத்தை கூறிய நூல் பாரன்ஹீட் நானூற்று ஐம்பத்தி ஒன்று. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அப்புறம் வெஞ்சின வேந்தன் பகை அலைக்கில் அலைக்கு அலங்கி இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டது. அதோட நூல் வந்து இடம்பெற்ற நூல் வந்து நற்றிணை. அப்புறம் முக்கியமானதுன்னா இந்த செகண்ட் ஒன் தான், திருவாசகத்தையும் திருக்குறளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். இந்த கொஸ்டின் இல்லாத எக்ஸாமே டிஎன்பிஎஸ்சியில் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக நல்லா படிச்சுக்கோங்க. வன்னி வீதி என்ற பெயரில் சாலை எங்குள்ளது? கனடா நாட்டில். எந்த ஆண்டு முதல் ஜனவரி பதினான்காம் நாள் தமிழர் பாரம்பரிய நாள் என பிரகடனப்படுத்தப்பட்டது? இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வருஷம் கேட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி பன் பன்னிரெண்டுலேருந்து தான் ஜனவரி பதினான்கு வந்து தமிழர் பாரம்பரிய நாளாக கொண்டாடப்பட்டுட்டு வருது. அடுத்து ஈழத்து கவிஞர் ஜெயபாலன் எழுதின ஒரு கவிதை வரி பார்க்கலாம். யாழ் நகரில் என் பையன், கொழும்பில் என் பொண்டாட்டி, வன்னியில் என் தந்தை. இந்த வரி கொடுத்து யார் எழுதுனதுன்னு கேட்டாங்கன்னா ஈழத்து கவிஞர் ஜெயபாலன்.
அப்புறம் ஐங்குறு நூற்றில் உள்ள பாடல்கள் மொத்தம் வந்து ஐநூறு. ஐங்குறு நூற்றில் உள்ள மொத்த பாடல்கள் வந்து ஐநூறு. எல்லையே யாருக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு தான் எல்லையே கிடையாது. அந்த ஆறாம் திணைன்னு நம்ம எதை சொல்லுவோம்னா பனியும் பனி சார்ந்த நிலத்தையும் தான் ஆறாம் திணைன்னு சொல்கிறோம். இந்த இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஆறாம் திணை வந்து பனியும் பனி சார்ந்த நிலமும். ஆ முத்துலிங்கம் வந்து எங்கே பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொக்குவில் கிராமத்தில் யாழ்ப்பாணம் இலங்கையில் பிறந்திருக்காங்க. ஆ முத்துலிங்கம் வந்து கொக்குவில் கிராமத்தில் இலங்கையில் யாழ்ப்பாணம்ன்ற ஊரில் பிறந்திருக்காங்க. ஆ முத்துலிங்கம் அவரோட சிறுகதைகள் எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம். ஆ முத்துலிங்கத்தோட சிறுகதைகள் எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம். அப்புறம் இவரோட ஒரு நூல் வந்து தமிழக அரசோட விருது வென்றிருக்கும். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா வம்ச விருத்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்து தமிழக அரசோட விருது பெற்ற நூல். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின், நல்லா படிச்சுக்கோங்க. ஆ முத்துலிங்கத்தோட வம்சவிருத்தி நூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழக அரசோட விருது வாங்கியிருக்கு. சூரியன் மறையாத அரசுன்னு எந்த அரசு அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அரசு. சூரியன் மறையாத அரசு எந்த அரசு? ஆங்கிலேய அரசு. அப்புறம் புலமை கதிரவன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்பா, நல்லா படிச்சுக்கோங்க. புலமை கதிரவன் என போற்றப்படுபவர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரோட காலம் என்ன? இதுவும் நல்லா படிச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஸ்டின் டஃப் ஆக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி காலம் கூட கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லா படிச்சுக்கோங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரோட காலம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்று பதினைந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஆறு வரை. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து எங்கே பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் அதவத்தூர்ன்ற ஊரில் பிறந்தாங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து திருச்சி மாவட்டத்தில் அதவத்தூர் அப்படின்ற கிராமத்தில் பிறந்திருக்காங்க. சேக்கிழார் பிள்ளை தமிழ் அந்த நூலை இயற்றினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்ற நூலை இயற்றினவங்க யார்? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் வந்து யார்கிட்டலாம் கல்வி கற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், விசாக பெருமாள். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து யார் யார்கிட்டலாம் கல்வி கற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ர சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், விசாக பெருமாள். தலபுராணங்கள் பாடுவதில் வல்லவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். தலபுராணங்கள் பாடுவதில் வல்லவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நல்லா படிச்சுக்கோங்க. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரோட மாணவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவேசா, குலாம் காதிர் நாவலர், தியாகராஜர். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரோட மாணவர்கள் யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா உவேசா, குலாம் காதிர் நாவலர், தியாகராசர். இதில் நூல்களும் ஆசிரியர்களும் கொடுத்துருக்காங்க. இது மேட்சில் கேட்பாங்க, அதனால் இது நல்லா பார்த்துக்கலாம். நாடற்றவன் ஆ முத்துலிங்கம். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா ஆக்கி பரந்தாமரன் பரந்தாமனார். உயிர்த்தெழும் காலத்துக்காக சு வில்வரத்தினம். இது நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். இந்த யுகத்தின் பாடலில் வந்து வில்வரத்தினம் இவர் வந்து ஒரு வில்வ மரத்தை எங்கே இலங்கை யாழ்ப்பாணத்தில் போய் புங்குடுதீவில் வந்து வச்சு வளர்ப்பார். எதுக்காக அப்படின்னா உயிர் உயிர் உயிர்த்தெழும் காலத்துக்காகன்னு சொல்லி அந்த வில்வ மரத்தை வளர்ப்பார். அந்த வில்வ மரம் எதுக்காக அப்படின்னா வில்வ மரம் தான் இருக்கிறதுல ஆக்சிஜன் அதிகம் தரும், அதனால நம்ம உயிர் வாழலாம். அந்த மாதிரி நம்ம ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கணும்னு இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கோம். நாடற்றவன்ற நூல் எழுதினவங்க ஆ முத்துலிங்கம். நல்ல தமிழ் எழுத வேண்டுமான்ற நூலை எழுதினவங்க ஆக்கி பரந்தாமரன் பரந்தாமனார். உயிர்த்தெழும் காலத்துக்காகன்ற நூலை எழுதினவங்க சு வில்வரத்தினம். நல்லா படிச்சுக்கோங்கப்பா, இது மேட்ச்சில் வரும் கண்டிப்பாக. அடுத்து நம்ம கலைச்சொற்கள் பார்க்கலாம். இதுவுமே கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஆஸ்தட்டிக்ஸ் வந்து அழகியல், ஜேர்னலிஸ்ட் வந்து இதழாளர், மிக்ரேஷன்னா புலம்பெயர்தல், ஃபிலாசோஃபர்னா மெய்யியலாளர். இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இந்த நாலுமே வந்து கேட்டிருக்காங்க. நல்லா படிச்சுக்கோங்க. ஆல் the பெஸ்ட்பா. இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பார்க்குறேன். ஆறாம் திணையில் உள்ள முக்கியமான எல்லா வினாக்களுமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இதுக்கு இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் நான் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் எல்லா அது அந்த பாட்டில் உள்ள எல்லா முக்கியமான இயர்ஸ், அப்புறம் முக்கியமான பேர், எ எந்த இதெல்லாம் முக்கியமான கோட்டோ அது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. நல்லா படிங்க, எக்ஸாம் நல்லா எழுதுங்க. ஆல் the best. தேங்க்யூப்பா.